5 குழந்தைகளுக்கு அப்பாவான குஷியில் முதல் முறையாக போட்டோ வெளியிட்ட KPY பாலாவுக்கு குவியும் வாழ்த்துக்கள். Kalakka povathu yaaru நிகழ்ச்சி மூலம் ஃபேமஸான பாலா முதல் முறையாக தன்னுடைய 5 குழந்தைகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான Kalakka povathu yaaru என்ற காமெடி நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு ஃபேமஸ் ஆனவர் தான் பாலா. அந்நிகழ்ச்சியில் தன்னுடைய ரைமிங் காமெடிகளை டைமிங்கில் போட்டு ரசிகர்களை விழுந்து விழுந்து சிரிக்க வைத்த இவருக்கு விஜய் டிவியே அடுத்தடுத்த வாய்ப்புகள் வழங்கின. அந்த வகையில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் புகழுடன் சேர்ந்து இவர் செய்த காமெடி அலப்பறைகள் அந்நிகழ்ச்சியை வேற லெவலுக்கு ஹிட்டாக்கியது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு பின்னர் தொகுப்பாளராக களமிறங்கிய பாலா முன்னணி நடிகர்களின் இசை வெளியீட்டு விழாக்களை தொகுத்து வழங்கி அதன் மூலம் லட்சக்கணக்கில் சம்பாதித்து வருகிறார். அது மட்டுமின்றி சினிமாவிலும் பாலாவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிந்து வருகின்றன. இப்படி சினிமா, சின்னத்திரை என படு பிஸியாக இருக்கும் பாலா அதில் தான் சம்பாதிக்கும் காசையெல்லாம் பெரும்பாலும் ஆதரவற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி வருகிறார். அதிலும் கடந்த ஆண்டு முதல் நடிகர் பாலா தன்னுடைய சொந்த செலவில் ஏழை மற்றும் முதியோர்களுக்கு உதவும் விதமாக இலவச ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து உதவி வருகிறார். அதன்படி முதலில் அறந்தாங்கியில் முதியோர் இல்லம் ஒன்றிற்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்த பாலா பின்னர் மலை கிராமம் ஒன்றிற்கு ஆம்புலன்ஸ் வசதி செய்து தந்தார். மூன்றாவதாக சோலைக்கர் என்ற பழங்குடியினர் வசிக்கும் கிராமத்திற்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தார். பின்னர் வாணியம்பாடி அருகே மலை கிராம மக்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி செய்து கொடுத்து உதவினார். இப்படி இதுவரை தனது சொந்த செலவில் 5 ஆம்புலன்ஸ்களை வாங்கி கொடுத்துள்ள பாலா தற்போது தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் அந்த 5 ஆம்புலன்ஸுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை மொத்தமாக பதிவிட்டு அவைதான் தன்னுடைய 5 குழந்தைகள் என குறிப்பிட்டுள்ளார். இப்படி ஏழை எளிய மக்களுக்கு பயன்படும் வகையில் இலவச ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கும் நடிகர் பாலாவுக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ளது.